Colourful colourful dress. இதை பார்க்கையில் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரியில் Sunday Sunday market. இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வந்து ஒன்ஸ் யூஸ் பண்ணது, இல்லை ஆக்டிங் யூஸ் பண்ணது, ரொம்ப ரிச்சாக இருக்கவங்க ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுறது, அதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, $1 $2க்கு சேல்ஸ் போட்டிருக்காங்க. வெரி நைஸ் இல்லை? எந்த ட்ரெஸ் வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம். இதில் புதுசு கூட இருக்கும். புதுசு, ஓல்டு ஸ்டாக்கு நல்லா இருக்குல்ல? Very nice.
Where's the owner? Where's the owner?
Oh no price, no no.
Where is she?
Price.
Hello.
Ah.
You Want to buy this cheap?
How are you?
Very nice இல்லை? சூப்பர். இங்கே பாருங்க பிளான்ஸ் எல்லாம். இங்கே பாருங்க, இதெல்லாம் ஓல்டு ஐட்டம். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. நம்ம ருத்ராட்சம் மாதிரி சங்கு, முத்து மாலை, இது ஃபேஸுக்கு போடுறது இல்லை. Good good. இங்கே பாருங்க, இவங்க வெயிட் தண்ணி தூக்கிட்டு போகிறாங்க. அந்த காலத்தில் வாட்டர் இப்படி தானே தூக்கிட்டு போகணும். வாட்டர் தூக்கிட்டு போகிறாங்க பாருங்க. நல்லா இருக்குல்ல? இங்க பாருங்க, சாணாங்க என்ன அழகாக பார்க்குறாங்க பாருங்க. நைஸ் இல்லை? ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க, அழகாக இருக்கு. Very good, super. இங்க பாருங்க, இதெல்லாம் கிட்ஸு. என்ன வேணுமோ நம்ம நல்ல தொட்டியில் வீட்டில் வெள்ளை மிளகா, மிளகாய் செடியெல்லாம் இருக்கு பாருங்க. இந்த மிளகா நம்ம காரைக்குடி மிளகாய் இல்லை, எலுமிச்சம்பழத்தில் ஊற போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும். பப்பாயா செடி எல்லாம் நல்லா இருக்குல்ல? வெரி குட், வெரி குட்ல. கொய்யா, இதெல்லாம் கிளாஸ் ஒர்க்கு நல்லா இருக்கு பாருங்க, அழகாக இருக்கு. கப் மாட்டுறது. இதை பார்க்குறப்ப என்ன சொல்லியிருக்கேன் அப்பத்தா, என்ன வேணுமோ Appatha Anbudan channel பார்க்கையில் என்ன வேணுமோ வேண்டியதை நினைங்க, ஆழ் மனசில் நல் எண்ணங்கள் நிறைவேறும். ஒரு சின்ன கிட்ஸு அவள் 7th படிக்கையிலேயே மனசில் நினைச்சாலாம், எனக்கு ஃபாரின்லாம் போக வேண்டாம், எனக்கு வந்து இந்தியாவில் தான் இருக்கணும், எனக்கு வந்து சிட்டிசனுக்கு நான் பாஸ்போர்ட் அப்ளை பண்ண மாட்டேன் அப்படிலாம் சொல்லிட்டே இருந்து காலப்போக்கில் மறந்துடுறா. ஆனால் அவங்க பேரண்ட்ஸு அதை ஞாபகம் வச்சு நான் சொன்னேன், நம்ம ஆழ் மனசில் நல்ல எண்ணங்கள் நிறைவேறும்னு சொன்னேன். அப்போ அவங்க பேரண்ட்ஸ் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, நீங்கள் சொன்னது கரெக்ட் ஆச்சு, என் பொண்ணு 7th படிக்கையிலே நினைச்சா அது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல. இப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணுறாளாம், அவங்க இந்த ஃபாரின் சிட்டிசன், வீட்டுக்காரர் பெரிய ஜெயிலர், அவங்க வந்து நல்ல சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுறாங்க.
அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ என் பொண்ணு திருச்செந்தூரில் டிஸ்பென்சரி வச்சு அங்கே ஃபாரினில் டாக்டருக்கு படித்து திருச்செந்தூரில் இப்போ வச்சுருக்கா. அப்போ எப்படி நம்ம படித்தது இங்கே படிச்சுட்டு போய் நம்ம வெளிநாட்டில் வேலை பார்ப்போம். அந்த பொண்ணு பாருங்கள், ஃபாரினில் படிச்சுட்டு போய் நம்ம நாட்டில் வந்து அவள் ஒர்க் பண்ணுறா அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, கிராமத்தில் போய் சேவை பண்ணணுங்கிறதெல்லாம் கரெக்டு தானே. அவ வந்து தன் பிறந்த நாட்டுக்கு ஒரு அவளையும் அறியாமல் ஒரு விதைக்கிறா. விதைச்சா தானே நம்ம அறுவடை பண்ண முடியும். அது வந்து நல்ல குட் ஹேபிட். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இதை வச்சு அவங்களும் என்ன பண்ணுறாங்க, அடிக்கடி இந்தியா போகிறாங்க. நல்லா இருக்குல்ல. அவங்க 30 இயர்ஸ் ஆச்சான் ஃபாரின் வந்து. அவங்க சொல்லையில அப்போ தான் அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்ல, வளரும் பசங்கள் வந்து ரொம்ப சின்சியாரிட்டியாக இருக்காங்கல்ல, அது மாதிரி தான் இருக்கணும். போகணும் வரணும், ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி அங்கேயே நம்ம செட்டில் ஆகிடக்கூடாது. வெரி நைஸ், சூப்பர் இல்லை. பாருங்க, எல்லாம் இது வுட் ஒர்க்கு எவ்வளோ நல்லா இருக்குல்ல. லாக்கர் மாதிரி இருக்குது, ஸ்டாண்டு மாதிரி இருக்குது. குட் குட், வெரி குட், சூப்பர்ல. இது வந்து என்னது, அதாவது பேக்ஸு. நம்ம ஜாமான்லாம் வாங்கணும்னா டக்குன்னு வந்து உருட்டிட்டு போகிற ஒரு பேக் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது அவங்க வீட்டில் ஷோகேஸில் செல்ஃபில் இருந்தது பூரா அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எடுத்துகிட்டு வந்து சேல் போட்டிருக்காங்க. எல்லாத்தையும் வந்து சேகரித்து வச்சுருந்துருக்காங்க. இப்போ வந்து சேல் போட்டிருக்காங்க எல்லாத்தையும். பெட்ஷீட்டு இது ஜோலாப்பூர் பெட்ஷீட் பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குல்ல. வெரி குட், சூப்பராக இருக்கு பாருங்க. என்ன போட்டிருக்காங்க, ஃபார்மர்ஸ் மார்க்கெட். இதெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, எது வேணுமோ எடுத்துட்டு போகலாம். வேஸ்ட்டு உள்ள தூக்கி போட்டாங்க, வச்சுட்டு போயிட்டாங்க.
Oh, I meant to get the honey from
நல்லா இருக்குல்ல. வெளியே வந்து ரொம்ப ஹாட்டாக இருந்தது, பயங்கர வெயிலாக இருந்துச்சு. இது வந்து ரொம்ப நல்லா இருக்குல்ல. காய்கறி எல்லாம் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக கிரேப்ஸ் எல்லாம் செடியிலேருந்து பறித்த மாதிரி. இது வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸ். அவக்கோடாங்கிறது வந்து என்ன சொல்கிறது, பிபி சுகருக்கு நல்லதான், ஃபேட் வைக்காதான். அதனால இது வந்து எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, ஒரு கீரி உள்ள ஒரு பெரிய கொட்டை இருக்குது, அதை எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக பண்ணி அழகாக அல்வா மாதிரி விழுந்துருது. அதை ப்ரெட்டில் வச்சு எக் ஆம்லேட் போட்டு அந்த ஒரு ப்ரெட்டை மடக்கி எல்லாருக்குமே இங்கே வந்து ஃபாரினை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஃபுட்டு வந்து சாப்பிட்றது நல்லா சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு நகைக்கு விரும்ப மாட்டாங்க, ட்ரெஸ்ஸுக்கு விரும்ப மாட்டாங்க. நல்லா ஃபுல்லாக சாப்பாடு நல்லா ஒரு கட்டு கட்டிட்டு சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. யாரை பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் வாயை திறந்து வாயை திறந்து வாயை திறந்து சாப்பாடு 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 தான். சாப்பாடு வந்து அப்படி சாப்பிட்றாங்க எல்லாருமே. நல்லா போட்டுருக்காங்கல்ல, எல்லாம் எல்லாம் சேல்ஸ் போட்டுருக்காங்க. வீட்டில் யூஸ் பண்ண பொருள் எல்லாம் போட்டிருக்காங்கல்ல. இது மறுபடியும் பிளான்ஸ். உள்ளே வந்து போட்டால் கடைக்கு வந்து வாடகை கொடுக்கணும். வெளியே போட்டால் கொஞ்சம் கொடுத்தா போதும். வந்து கோவா கோவா இந்த ஃப்ரூட் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குல்ல. இது நம்ம ஊர் பப்பா, இது என்ன பலாப்பழம் இல்லை, பலாப்பழம். வெரி குட். இதெல்லாம் பாருங்கள், காய்கறியெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்குல்ல. Very good.
I know how you feel. I'm in that.
கத்திரிக்காய், கத்திரிக்காய் ஃபேமஸ் இல்லை. கத்திரிக்காய் கோஸ்மல்லி வைக்கலாம், கத்திரிக்காய் தரக்கால் வைக்கலாம், கத்திரிக்காய் சாம்பார் வைக்கலாம், கத்திரிக்காய் பொரியல் பண்ணலாம் இல்லை.
Hang on.
Hi சொல்லாமல் ஹலோ சொல்லாமல் இல்லை foreign. Hi hello thank you good thank you thank you thank you. நம்ம ஜஸ்ட்டு விலகுனா கூட 100 thanks போடுவாங்க. நன்றிகள். நல்லா இருக்குப்பா, நிறைய இருக்குப்பா. 101% நம்ம வந்து நல்ல ஒரு குட் விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம வந்து ஃபாரின் அப்படின்னு அதுக்காக சில விஷயங்கள் வச்சு அவங்க அவங்க பாட்டுக்கு அவங்க இஷ்டத்துக்கு இருக்காங்க. இதில் நமக்கு என்ன வருது? நமக்கு ஒன்றும் வராது. நல்லா இருக்குல்ல எல்லாமே பாருங்கள், ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் ஐட்டம். இன்னும் நல்லா இருக்குது. மஞ்சள் நிறையா இருக்கா? ஆரஞ்சு இல்லை. பாவக்காய், பாவக்காய் பாருங்க எப்படி இருக்கு. இது நம்ம ஊர் பாவக்காய், இது சீமை பாவக்காய். இவர் எப்பவுமே ஒரு நாள் கூட இதுக்கு விலை குறைஞ்சே வரமாட்டார். ஏன்னா இது மூளைக்கு நல்லது, மூளைக்கு நல்லது, முருங்கைக்கீரை அயனுக்கு நல்லது நல்லது, இதெல்லாம் அப்படியே சொல்லி சொல்லியே விலை ஏற்றியாச்சு. நல்லா இருக்கு பாருங்க, அருமையாக இருக்குல்ல. அற்புதமாக இருக்கு பாருங்க. சௌ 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 வேணா அழகாக ஒரு இது மாதிரி பேக் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குல்ல, சூப்பர். இது சீத்தாப்பழம்.
கரும்பு இல்லை, ரொம்ப அம்மையாக இருக்குது, ரொம்ப அம்மையாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இது பார்க்கையில் என்ன சொல்லுங்கள், இந்த மார்க்கெட் பார்க்கையில் என்ன தோணுது உங்களுக்கு? பார்க்கையில் என்ன தோணுது? அதாவது நம்ம கல்யாணங்களுக்கு சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணுவோம், கிரகப்பிரவேசத்துக்கு பர்ச்சேஸ் பண்ணுவோம், நம்ம வீட்டில் விருந்துக்கு கூப்பிடுவோம், நம்மளும் விருந்து கொடுப்போம். அதுதான். அது மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் அந்த மாதிரி தான். சாப்பாடு ஃபுட் ஐட்டம்னாலும் அதுதான். நம்ம வந்து மனசில் விரும்பி தாமதமானவையெல்லாம் கூடி வர, எப்பா நிம்மதியாக இருக்கணும்ப்பா, ஆச்சியோட அப்பத்தா சேனல் பார்த்தா நமக்கு நிம்மதி கிடைக்கும்ப்பா, நல்லா இருப்போம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்ன சொல்லுது, ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். நல்லா இருக்கும் எல்லாத்துக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த சந்தை க்ளோஸ் பண்ணுறப்ப எல்லாத்துக்கும் ரேட்டை மாற்றிடுவாங்க. டக்கு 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 $4 இருந்தது $2 ஆகும், $2 இருந்தது $1 ஆகும். லக்கை பொறுத்து. சில சமயம் வந்து வேறு மார்க்கெட் போகிறாங்கன்னு வச்சுங்க, ரேட்டை வந்து மாற்றவே மாட்டாங்க. அந்த ரேட்டு வந்து அப்படியே இருக்கும். வெரி குட்ல. எல்லாமே எல்லாமே நம்ம ஊர் சந்தை தான். நம்ம ஊரில் சந்தை இருக்குல்ல, டெய்லி டெய்லி உழவர் சந்தை இருக்குது, அது மாதிரி தான் இதுவும். இது என்னது? சாப்பாட்டு கடை, சாப்பிட்ற கடை. இங்கே வந்தால் சாப்பிடாம போக மாட்டாங்க. நம்ம ஊர் சந்தைக்கு போனால் என்ன பண்ணுவோம்? கரும்பு சாறு குடிப்போம். அப்புறம் அது மாதிரி இது ஒன்று ஒன்றும். இது என்னது? இது வந்து பாருங்கள், வெரைட்டி ஆஃப் எவ்வளோ நல்லா இருக்குல்ல. என்னென்ன வேணுமோ வாங்கி ஃபேமிலியோடு வந்து நம்ம கட் பண்ணி நல்லா சாப்பிட்லாம். எவ்வளோ வெரைட்டி பாருங்கள். பேக் பண்ணுறாங்க பாருங்கள், எப்படி பேக் பண்ணி போகிறாங்க. நீட் பேக்கிங்கில். Very good, nice nice. அவங்களுக்கு பிடிக்கும் அந்த சாப்பாடு. நமக்கு தான் அந்த எண்ணெய், அந்த வாசனை அது ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அவங்களுக்கு அந்த சாப்பாடு பாருங்கள், நம்ம இட்லி தட்டு மாதிரியே பாயில் பண்ணுறாங்க. நம்ம இட்லி குண்டா மாதிரியே பாயில் பண்ணுறாங்க பாருங்கள். லேட்டஸ்ட் பாயில் இல்லை, இது நைஸ் பாருங்கள். எல்லாமே இதுக்குள்ளே நம்ம கொழக்கட்டை மாதிரியே இருக்குது பாருங்கள். கொழக்கட்டை மாதிரியே உள்ள தட்டைப்பயிறு பூரணம் வச்சு ரொம்ப நல்லா இருக்கு பாருங்கள். இந்த ஒன்லி கேஸில் தான், கேஸில் தான் அவங்க வேலையே. இதுவும் நம்ம கொழக்கட்டையே தான், இதுவும் நம்ம கொழக்கட்டை மாதிரியே தான். அதுக்கு ஒரு மாவு பேஸ் மைதா. நல்லா இருக்குல்ல, அருமையாக. Very nice.
இது எல்லா இடத்துலையும் இருக்கும்ல. வடை வடை மாதிரி எத்தனை ஆத்தாடி 3 5 இருக்குப்பா. 5 பண்ணுறாங்க, 5 இருக்குது. அழகாக ஒரு மிஷின் வரும், அது ஆயில் அந்த மாவை புளியும், அது புஷ் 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 புஷ்ன்னு எந்திரிக்கும். எல்லாமே விலை கூடிடுச்சு. முன்னாடிலாம் $1 காஃபி $1 இருக்கும். இது பாருங்க, variety of refresh ice tea. Ice tea, honey lemon ginger. இங்கே பாருங்க, அப்பா பாப்பா சூடாக போட்டு தராங்களே, தோசை மாதிரி. சப்பாத்தியில் என்னென்னவோ போட்டுருக்காங்கப்பா. ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் ஐட்டம் தான். பாருங்க எப்படி கீறுறாங்க தெரியுதா? சல் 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 கீரை தட்டில் அடுக்கி வச்சு சப்பாத்தி. இவங்க என்ன இது, இவங்க பங்களாதேஷா எதுன்னு தெரியல. அப்படி போடு, அப்படி போடு, அப்படி போடு, அருவா அருவா அருவா. அள்ளி வச்சு குடு, அள்ளி வச்சு சாப்பாடு. அது ஏதோ வளையம் வளையமாக பண்ணியிருக்காங்க பாருங்க. நம்ம எள்ளுல வளைய வளையமாக பண்ணியிருக்காங்கல்ல. $4 $4, எதை எடுத்தாலும் $4. ரொம்ப நல்லா இருக்குல்ல. $10. அருமை அருமை இல்லை. இங்கே சாப்பாடு கடை முடிஞ்சிருச்சு. நம்ம மறுபடியும் கொஞ்சம் என்ன பண்ணுவோம், இந்த சாப்பாட்டு கடை. இந்த சாப்பாடு கடையில் நல்ல ரஷ்ஷு, நல்லா இருக்குல்ல. அது நைஸ், அருமை. இங்கே பாருங்க, எல்லாமே பாயில்டு தான்ப்பா. எல்லாத்தையுமே நம்ம சும்மாவே பார்க்க முடியாது. அரைச்சி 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 ஈஸியாக என்ன கொடுக்குறான்னு தெரியாது. அது ஆவியாக சூடாக வருது, அவ்வளோதான். நம்ம அதை சாப்பிட்றோம், டேஸ்ட் பண்ணி அதை வந்து சாப்பிட்றோம், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், ஃப்ளவர் $5 தான். இங்கே இந்தியன்ஸ் ஒருத்தருமே பார்க்கலையே மார்க்கெட்டில். கிட்டக்கெல்லாம் போத மாட்டாங்க. கிட்டக்க பாருங்க, ரொம்ப நிறைய இருக்குது. ஆவி வருது பாருங்க அந்த சாப்பாடு. ஜ ஜ ஜ ஜ நம்ம ஊரில் புரோட்டாலாம் அப்படி தானே போடுவாங்க. ஆவி வருது பாருங்க ஆயிலில். தள்ளி நின்று ரொம்ப மரியாதையாக சாப்பாடாக கூப்பிட்டு வாங்குறாங்க. நைஸ்ல, சூப்பர். இங்கே அவங்க ஆயிலில் போடுறாங்க. எல்லாம் இவ்வளோ பிஸியாக இருக்காங்க பாருங்க. உழைச்சாதான் காசு. உழைக்கணும், உழைச்சா நமக்கு வந்து காசு வரும். இந்த பாருங்க, அவங்க ஆயிலில் பொரிச்சு எடுக்கிறாங்கல்ல. இது நாளைக்குலாம் ஆயிலில் நினச்சி எல்லாம் சூப்பராக பொரிச்சு எடுக்கிறாங்க. பனானா பனானா. ம் ம் நல்லா இந்த சாப்பாட்டுக்கு எங்கே பார்த்தாலும் இன்றைக்கி சாப்பாட்டு கடை. ஏன்னா 4 நாள் ஹாலிடே இல்லை. ஃப்ரைடே ஒரு நாள் லீவ் எடுத்தால் தேர்ஸ்டே லீவு, தேர்ஸ்டே ஒரு லீவ் எடுத்த லீவு. அதனால் ஃப்ரைடே ஒரு நாள் லீவ் எடுத்தால் 4 நாள் லீவு. அதனால் வீட்டிலேயே சமைச்சு சமைச்சு சாப்பிட்டு போர் அடித்து அதனால் இங்கே வந்து சாப்பிடுவோன்ட்டு எல்லாருமே சாப்பிட்றாங்க. நம்ம இந்தியன் ஃபுட்டு சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். அவங்கெல்லாம் சாப்பிட்டு பழகிட்டாங்க இந்த மாதிரி.
ரொம்ப நல்லா இருக்குங்க.
$5. You like the one? I give you cheaper for you. Which one you like? Tell me.
நல்லா அழகாக நல்லா டெக்கரேஷன் பண்ணுறாங்க.
$5 box, box for $5, cheaper and beautiful box for $5.
இருக்கு.
Beautiful box for $5.
நல்லா இருக்குல்ல?
Tell me which one you like.
அருமையாக இருக்கு.
$5 your box, box for $5. $5 box, darling, any box for $5, cheaper and beautiful box for $5. Whatever box you like, $5.
இல்லை, ஃபுட்டு சாப்பாடு, பேரிச்சம்பழம், ஸ்ட்ராபெரி, வெங்காயத்தாள், பேரிக்காய். Very good. இதுல இது ஃபுட் ஐட்டம் வச்சுருக்காங்க. ஃபுட் ஐட்டம், இது வந்து பேக்கரி ஐட்டம். ஃபேஸ் மாதிரி தான் பண்ணியிருக்காங்க, ரேங்கா மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. பேக்கரி ஐட்டம். இது வந்து பாப்கார்ன் ஐட்டம். Very nice. இது வெஜிடபிள்ஸ், பென் ஐட்டம். இல்லை, நல்லா படிக்கலாம், ஐஏஎஸ் ஆகலாம், கலெக்டர் ஆகலாம். நல்ல ஒரு ஆஃபீஸில் ரொம்ப அருமையாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. என்ன என்ன வெரைட்டி நல்லா இருக்கு. எல்லாம் சிரித்த முகத்தோட எல்லாம் காய்கறியெல்லாம் எடுத்து தராங்க.
The soft good and it can do that. They melt it. They melt it very good.
எவ்வளோ பிளான்ட் இல்லை மண்டியா $45, $45.
We will be here for the you want a nice present because this one.
ரொம்ப நல்லா இருக்குல்ல? இது வந்து கிஃப்ட்டு கொடுக்கலாம். கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குல்ல? நம்ம அப்படியே அதாவது பர்த்டே கிஃப்ட்டு கொடுக்கறதுனா கொடுத்துடலாம். நல்லா இருக்கு. இது ஒரு இது எவ்வளோ கலர்ஸு, எவ்வளோ இது இல்லை, நல்லா இருக்கு.
Oh, I got to, sorry, I rang wrong number. I was ringing another lady.
அது என்ன பண்ணுது? அது முட்டை இடுதுப்பா. அது என்ன சொல்லுங்க? காணாங்குருவியா? காடையா? காடையா? அது என்ன கோழி அது? ஏதோ சாப்பிடுது, தண்ணி குடிக்குது, மேலே முட்டை இடுது, குட்டி குட்டி முட்டை. அழகா இருக்கு பாருங்க. குப்பைய கிளறி விடும் கோழியே பாட்டு இருக்குல்ல.
Only $14 a kilo for the honey. $14 a kilo. There's nothing, honey.
Banana போட்டிருப்பாரு, கடையை காணும். பனானா கடை அங்கே இருக்குது, இந்த பக்கம் இருக்கும். அப்போ தான் அன்றைக்கி சிம்பிள் இல்லைங்களா? சன்செட் சிம்பிளாக வந்திருக்கேன். அப்போ தான் நல்லா இருக்கு. எல்லாருமே சேல் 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 தான். எங்கே பாரு சேல் தான். காசு பொருளை வச்சுட்டு என்ன பண்ணுறது? சேல் போட்டால் யாராவது வாங்கிட்டு போவாங்க. அவங்க வீட்டில் காசு கிடைக்கும், நிம்மதியாக இருப்பாங்க இல்லை? நல்லா இருப்பாங்க. பனானா இல்லை, இது தோப்பு வச்சுருக்காராம், பனானா தோப்பு. வாழைப்பூ. ஆளுங்களை பார்க்குறீங்களா? அவ்வளோ ஆள் வெரைட்டி எல்லாம் ஆஸ்திரேலியன்ஸ். இன்றைக்கி இந்தியன்ஸ் எல்லாம் காணும். இன்றைக்கி வந்து திருப்பதி பெருமாளுக்கு தெலுங்கு கம்யூனிட்டி சேர்ந்து இன்றைக்கி திருக்கல்யாணம் பண்ணுறாங்க. ஓகேவா? அருமை இல்லை? Very nice. Super. கத்திரிக்காய் பாருங்க, எவ்வளோ பெரிய கத்திரிக்காய். குட்டி குட்டி பாப்பா, அதுவே குழந்தை, அது ஒரு குட்டி பாப்பா வச்சிருக்கு. ம். பா, நல்ல ஃப்ரூட் கடையில் சீத்தாப்பழம், ஆரஞ்சு பழம் எல்லாம் அருமையாக இருக்கு பாருங்க, அருமையாக. இது வந்து மூங்கில், மூங்கிலால் பண்ண பாயி, மூங்கில், முருங்கை மரம்.
There's nothing else on this planet.
நிறைய ஐட்டம் இருக்கு. நம்ம ஊர் மாதிரி இல்லை, நிறைய ஐட்டம்.
எவ்வளோ ஐட்டம் பாருங்க. எவ்வளோ ஐட்டம் இல்லை, குட்டி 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 ஐட்டம். $5, $10, $5. Pots, price on pots.
Resting my foot. Resting my foot.
Pineapple.
No, I got that.